நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, எல்லாரையும் அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லி ஒரு பக்கம் அவங்களோட செயலும் சரி அவங்களோட திறமையும் சரி அந்த மாதிரி தாங்க இருக்குது. கரெக்டாக நம்ம பண்ணது தப்பு, நம்ம நம்ம வீட்டுக்கே போகணும், போயிட்டு நம்ம பண்ணது வந்து தப்பு இல்லை, நான் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, நான் என்ன தகவலுன்னு சொல்லிட்டு விசாரிக்க தான் நான் போனேன், அவங்க எனக்கே தெரியாமல் என் பேக்கில் மாத்திரை வச்சுட்டு தான் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கிட்ட சொல்லிருக்காங்க. அன்னபூர்ணி இருந்து இப்போ தான் நீ என் பொண்ணுன்னு சொல்லிட்டு நிரூபிச்ச, இப்போ போ, இதே வெறியோட போ, வீட்டுக்கு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லு, அது மட்டும் இல்லாமல் உன் பக்கங்கிற நேயத்துக்கு நீ தான் போராடி ஆகணும், உனக்காக யாரும் நிற்க மாட்டாங்க, அதை ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோ, அந்த டாக்டரெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ, வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துன்னு இருக்குது, என்ன வேணாலும் நடந்துன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக நம்ம மல்லியம் கரெக்டான டைமில் வீட்டுக்கு போயிடறாங்க. அந்த சமயத்தில் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட இந்த மாதிரி எங்கள் அம்மாவை ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாங்க, எங்கள் அம்மாவை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ கூட பாருங்கள் வீட்டை விட்டே முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு காரணம் அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம், அவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரையும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக தெளிவாக நம்ம மல்லிக்குட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம என்ன சொல்கிறது, இதுக்கு எதான ஒரு பதில் நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள தோணும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தாங்க, ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு அனுப்பணும். அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கள அனுப்பிச்சி விட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க பேச்சை கேட்டு நாம் ஆடுறதுனால தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு அது உண்மையாக இல்லையா அதை நாம் ஃபஸ்ட்டு ஆராயணும். அதை ஆராயாமல் அதை விட்டுட்டு இல்லை இவங்க சொன்னால் உண்மையாக தான் இருக்கும், இவங்க நமக்கு நம்பிக்கையான ஆள் அப்படின்னாலாம் எந்த ஒரு மூடத்தை நம்பிக்கையும் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களே ஒரு பக்கம் இன்னொருத்தர் சொல்லி தான் நம்பிக்கையோட வந்து பேசியிருக்கலாம்ல. அதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பிளைண்டாக நம்பக்கூடாது. எல்லா விஷயத்தையும் தீர ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா ஒருத்தர் மேலே பழி போடுறது ஈஸிங்க, ஆனால் அந்த பழி போட்டு அந்த அவங்க செய்யலன்ற போது அந்த பழியை நம்ம மீண்டு எடுக்கிற போது அது என்ன வழியை தரும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வாழ்க்கையில் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம விஜய் இப்போ நின்று இருக்காரு. விஜய்க்கு எல்லாமே புரிய வர்ற போது விஜயோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே வேதனைப்படுவார். இந்த வேதனைக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் மட்டுமே. அடுத்தவங்க பேச்சை நம்புறதுனால தான் இந்த வேதனை அவருக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு வந்ததும் மல்லி எப்படி வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வந்து இவ்வளோ வரக்கூடாதுன்னு நினச்சோன்னா அவர் திரும்ப வந்துட்டாலே, இதுக்கப்புறம் என்னடா இது தூ இவ எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே சும்மா மூஞ்சி நல்லா உர்ற கொட்டா மாதிரி உருன்னு வச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு நாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கைன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் பாஸ், எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் மேனேஜ் பண்ண ஸ்மூத்தாக போகணும். அதை விட்டுட்டு இப்படி ஆகி போச்சே அப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணால் எதனா யூஸ் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட யூஸ் இல்லைங்க. எல்லாமே நாம் செதுக்கிறது தான். நம்ம வாழ்க்கையை நாம் செதுக்கி வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ முடியும். அதை விட்டுட்டு அதோ அவன் இருக்கான், அதோ இவன் இருக்கான், இவன் பார்த்துப்பான் அவன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு அவன் கூட நம்ம சுற்றி இருந்தோம்னா ஒரு யூஸும் இல்லைங்க. கரெக்டாக அவங்கவுங்க இதில் அவங்கவுங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம அந்த மாதிரி தான் நம்ம மல்லியோட இதுவும் க ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. அவங்க வாழ்க்கை அவங்க பர்ஃபெக்டாக பார்த்துக்கணுன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க எல்லாத்துலேயும் மூவ் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க தான் பார்த்து எல்லாமே செதுக்கி ஆகணும். அந்த மாதிரி தான் இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மல்லிக்குட்டி ஓடி வந்து அம்மான்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அந்த தருணம் இருக்கே, அந்த தருணம் வேறு எந்த ஒரு இதுலேயும் வராதுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் வேறு எதுலையுமே வராது. ஒருத்தர் நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, நம்ம மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க அப்படின்ற விஷயமே இந்த மாதிரி ஒரு தருணத்தில் தாங்க தெரிய வரும். ஏன்னா யார் ஒருத்தரையும் ஒரு டக்குன்னு எடுத்த உடனே அவங்க கிட்ட இருக்கிற பாசத்தை வந்து அப்படியே காட்டுற மாட்டாங்க வெளிப்படையாக. அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க சுயரூபம் எல்லாமே தெரிய வரும். அந்த சமயத்தில் தான் நம்ம புரிஞ்சுப்போம், ஓ இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு புரிதலும் அப்போ தான் வந்து சேரும். அந்த மாதிரி தான் நம்ம மல்லியோட புரிதலும். மல்லி போய் சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க அந்த வாழ்க்கையை. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த அதிகாரி இருந்துன்னு நீங்கள் உங்கள் பொண்ணை நீங்கள் தான் பத்திரமா பார்த்தணும், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. ஓகே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நானே இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, என்னோட வீட்டுக்காரர் அதாவது விஜய் இவர் வந்து பொண்ணு மேலே உயிரே வச்சுன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த வார்த்தை அப்படின்னு சொல்ல, ஏன்னா எந்த சமயத்தில் யார் என்ன நடக்குன்னு யாருக்கு மேடம் தெரியும். திடீர்னு ரோட்டில் போய் நிற்கிற போது ஏதோ ஒன்று நடந்துடுது, தூங்கி நிற்கிற போதே உலகத்தை விட்டு போயிடுமே, அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் என் வீட்டுக்காரர் நல்லா பார்த்துப்பாரு, இவர்கிட்ட இருந்து வெண்பா மட்டும் பிரிச்சிடாதீங்க ப்ளீஸ், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் இருந்து கெஞ்சுறாங்க. நீ எதுக்குமா இவ்வளோ கெஞ்சுற, நீ எதுவும் கவலை பண்ணிக்க, ஒரே பண்ணிக்காத, வெண்பாவுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே தான் நாங்கள் விடுவோங்க. ஏன்னா குழந்தைக்கு பிடிக்காதாலும் நாங்கள் விட மாட்டோம். என்ன பேரண்ட்ஸாக அப்பா அங்கங்கே போவார், அதனால் அம்மா வேணும் கம்பல்சரின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதுக்காக தான் நீங்கள் இருக்கீங்களா, பிரச்சனை இல்லை, எந்த ஒரு பிரச்சனை இல்லை. இன்னும் ரெண்டு வயசு இருந்தால் அதுக்கப்புறம் வெண்பா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பிடிச்ச தாவல இருக்கலாம், அதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க அப்பாவே எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் வா சூப்பர், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம் தாங்க. வாழ்க்கைன்றது இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன இழப்புகள் எல்லாமே இழந்து தான் வாழ்க்கையில் நம்ம வர முடியும். எதுவுமே இழக்காமல் எனக்கு எல்லாமே வந்துடும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே இழந்து தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு நாள் இலக்க இலக்க தான் மற்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அது போல தான் இப்போ நம்மளோட லைஃப்பும் ரொம்பவே அழகாக ரன் ஆகின்னு இருக்குது. இந்த அழகான வாழ்க்கையில் இந்த அழகான காலை பொழுதில் எல்லாருக்கும் நல்லபடியாக சீரும் சிறப்பமாக சந்தோஷமாக அந்த நாள் அமையணும், அந்த நாள் நல்லா ஆரம்பிக்கிற நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.